வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் hard work tamizha. இன்றைக்கி ட்ரையல் நம்பர் பார்த்தலாம். ஃபஸ்ட்டு ட்ரையல் நம்பர் எட்நூற்றி எழுபத்தி எட்டு ஐநூற்றி இருபது, செகண்ட் ட்ரையல் நம்பர் எழுநூற்றி அறுபத்தஞ்சு ஐநூற்றி பதினாறு. ட்ரையல் நம்பர் வச்சு கெஸ் பண்ணுறவங்க இந்த ரெண்டு நம்பர் வச்சு கெஸ் பண்ணிக்கோங்க. கேரளா லாட்டரி ஒன்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இன்றைக்கி result ஐநூற்றி அறுபத்தஞ்சு எழுநூற்றி முப்பத்தி நாலு. இன்றைக்கி பிசி பெஸ்ட்டு போல் நம்ம ஏழாம் நம்பர் கொடுத்துருந்தோம். போர்டு மாறாதுன்னு சொல்லியிருந்தோம். ஆனால் இன்றைக்கி என்ன அப்படின்னா ஏழாம் நம்பர் நம்ம வந்துச்சு, ஆனால் வந்து போர்டு வந்து சேஞ்ச் ஆகி உட்காந்துருச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பெண்டிங் நம்பரில் பார்த்துட்டிங்க அப்படின்னா நம்ம வந்து ஏழு கொடுத்துருந்தோம். அதேமாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் நாலு வந்து பார்த்தீங்கன்னா ஓப்பன் ஆகிருக்கு. இன்றைக்கி வந்து எழுநூற்றி முப்பத்தி நாலு result. நம்ம ஏ போர்டில் ஏழாம் நம்பர் மட்டும்தான் டார்கெட் பண்ணி கொடுத்துருந்தோம். அதேமாதிரி ஏழாம் நம்பர் இன்றைக்கி சூப்பராக வந்து நம்ம டார்கெட் பண்ண மாதிரியே பாஸ் ஆயிடுச்சு. ஒருவேளை பெண்டிங் நம்பர் பார்த்து நீங்கள் ஏழாம் நம்பர் வச்சு வின் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா வாழ்த்துக்கள். இன்றைக்கி நாலாம் நம்பர் பதிமூணு நாளாக ஓப்பன் ஆகாமல் இருந்துச்சு. சி போர்ட்லேயும் இது ஓப்பன் ஆயிடுச்சு. இன்றைக்கி பெண்டிங் நம்பரில் ரெண்டு நம்பர் ஓப்பன் ஆயிருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஏபிபிசிஏசி நம்பர்ஸ் கொடுத்துருந்தோம், நமக்கு செட் ஆகாமல் போச்சு. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஏழாம் நம்பர் மட்டும் தான் நம்ம அதிகமாக மேட்ச் பண்ணியிருந்தோம். அறுபத்தி ஏழு எழுபத்தாறு பதினேழு எழுபத்தொன்று இருபத்தி ஏழு எழுபத்தி ரெண்டு அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருந்தோம். இந்த ஏழாம் நம்பர் நம்ம எல்லா இடத்துலையும் வச்சிருக்கிறோம். ஆனால் வந்து எது போர்டையும் மேட்ச் ஆகாமல் போயிடுச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பிசி பெஸ்ட் போர்டில் பிஎன்சியில் இன்றைக்கி நம்ம கொடுத்த நம்பர் ஏழு, அதுக்கு பவர் ரெண்டு நம்ம கொடுத்துருந்தோம். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டில் ஏதாவது ஒரு நம்பர் கண்டிப்பாக போர்டு மாறாமல் வரும்னு சொல்லியிருந்தேன். ஆனால் இன்றைக்கி எழுநூற்றி முப்பத்தி நாலு ரிசல்ட்டுக்கு ஏழாம் நம்பர் நம்ம பிசியில் கொடுத்துருந்தோம். அது ஏ போர்டில் வந்து போர்டு சேஞ்ச் ஆகி உட்காந்துருச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் hard work tamizha. Kerala lottery பத்து ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வின்வின் எழுநூற்றி எழுபத்தி மூணு ட்ரா பண்ண guessings இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இப்போ தான் நம்ம சேனல் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணும்போது ஆளுங்கிற பட்டன் வரும், அந்த பட்டனை மறக்காமல் அமுத்திக்கோங்க. அப்படி இல்லைன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் காட்டாது. இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள். பாதியில் ஸ்கிப் பண்ணிட்டு பார்த்தீங்க அப்படின்னா நான் கொடுக்குற winning numbers அண்ட் டிப்ஸ் உங்களுக்கு புரியாமல் கூட போயிடலாம். அதனால் அந்த வீடியோ வந்து முழுசாக பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. This video is only guessings, no betting, just entertainment only friends. இந்த வீடியோ வந்து ஒரு கருத்து கணிப்பு வீடியோ மட்டும் பாருங்கள். கன்ஃபார்ம் வீடியோவை தயவு செஞ்சு பார்க்க வேணாம். ஏன் அப்படின்னா இது பொழுதுபோக்காக கொடுக்கப்படும் ஒரு ஃப்ரீ guessings வீடியோ நண்பர்களே. வேறு எந்த நோக்கத்துக்கும் இந்த வீடியோ எடுக்கப்படவில்லை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் லைக் பண்ணிக்கலாம், உங்கள் நண்பர்கள் கூட ஷேர் பண்ணிக்கலாம். அது வந்து உங்களோட தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே. ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன பெண்டிங் நம்பர்ஸ் பார்த்தலாம். ஏ போல் எட்டு வந்து இருபத்தாறு நாள், மூணு வந்து பதினேழு நாள் ஆகுது. ஏ போர்டில் ஒரு மூணாம் நம்பருக்கு வாய்ப்பு இருக்குது. பி போர்டில் ரெண்டு வந்து பதினெட்டு நாள், எட்டு வந்து பத்து நாள் ஆகுது. பி போர்டில் ஒரு ரெண்டாம் நம்பருக்கு வாய்ப்பு இருக்குது. சி போர்டில் ஆறு வந்து முப்பத்தொரு நாள், ஒன்று வந்து இருபத்தஞ்சு நாள், ப மூணு வந்து பதினஞ்சு நாள், ஏழு வந்து பதினேழு நாள் ஆகுது. சி போர்டில் ஒரு மூணு அல்லது ஏழாம் நம்பருக்கு வாய்ப்பு இருக்குது. இதுதான் நம்மளோட பெண்டிங் டார்கெட். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான ஏபிபிசிஏசி நம்பர்ஸில் எழுபத்தி ரெண்டு இருபத்தி ஏழு முப்பத்தி ஏழு எழுபத்தி மூணு இருபத்தி மூணு முப்பத்தி ரெண்டு எழுபத்தி நாலு இருபத்தி நாலு முப்பத்தி மூணு நாற்பத்தி ஏழு நாற்பத்தி ரெண்டு நாற்பத்தி மூணு எழுபத்தி ஏழு இருபத்தி ரெண்டு அப்படிங்கிற மாதிரி கொடுத்ததுல ஒரு ஏபியோ ஒரு பிசியோ ஒரு ஏசியோ வரக்கான வாய்ப்புகள் இருக்குது. இது கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது, எல்லாமே guessing தான். உங்களோட guessing என் guessing மேட்ச் ஆச்சுன்னா மட்டும் இந்த நம்பர்ஸை ட்ரை பண்ணி பாருங்கள். இங்கே ரவுண்ட் பண்ணி கொடுத்துருக்க நம்பர் இங்கே மை டார்கெட்டில் கொடுத்துருக்கேன். எழுபத்தி மூணு முப்பத்தி ஏழு எழுபத்தி நாலு நாற்பத்தி ஏழு இருபத்தி மூணு முப்பத்தி ரெண்டு இருபத்தி நாலு நாற்பத்தி ரெண்டுன்னு கொடுத்துருக்கிறேன். அடித்த நம்பரே திரும்ப திரும்ப அடிச்சிக்கிறனால தான் அடித்த நம்பரே தான் நான் கொடுத்துருக்கிறேன். ஏன்னா அவங்க கேம் வந்து அப்படி தான் ஆடிட்டு இருக்கிறாங்க. இந்த டார்கெட்டில் உங்கள் கணக்கில் வந்துச்சுன்னா ட்ரை பண்ணி பாருங்கள். Okay friends, formula all board பார்த்தலாம். இன்றைக்கான ஃபார்முலா ஆல் board பொறுத்த வரையும் ஏழாம் நம்பரும் அதோட பவர் ரெண்டாம் நம்பர் தான் நமக்கு மேட்ச் ஆகுது. ஏன்னா ரிசல்ட்டில் வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா ஏழ்நூற்றி முப்பத்தி நாலு அடிச்சிருக்கிறாங்க. இந்த ஏழாம் நம்பர் வரலாம் அல்லது பவர் ரெண்டாம் நம்பர் வரலாம் அப்படிங்கிற மாதிரி நான் வச்சிருக்கிறேன். உங்கள் கணக்கில் வந்துச்சுன்னா ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெண்டு நம்பர்லேருந்து ஏதாவது ஒரு நம்பராவது உள்ளே வரணுங்கிறது என்னோட தனிப்பட்ட கருத்து மட்டும்தான். இதே மாதிரி உங்கள் கணக்கில் ஏழாம் நம்பரும் ரெண்டாம் நம்பர் வந்துச்சுன்னா லிமிட்டாக வச்சு ட்ரை பண்ணி பாருங்கள். வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் hard work tamizha. So இன்றைக்கி பார்த்துட்டிங்க அப்படின்னா ஒரு முக்கியமான ஒரு விஷயம், யூடியூப்பில் பார்த்தீங்கன்னா மெம்பர்ஷிப் நம்ம ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம். ஸோ ரொம்ப நாளாக வந்து பார்த்தீங்கன்னா மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி யூடியூப்லேருந்து வந்து நமக்கு மெயில் வந்துகிட்டே இருக்குது. ஸோ அதனால் வந்து யூடியூப்பில் மெம்பர்ஷிப் ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம். அது வந்து ஜாயின் பட்டன் சொல்லி சொல்லுவாங்க. ஓகேங்களா? நம்ம hard work tamizhaன்னு போட்டு அது பக்கத்துலேயே சப்ஸ்கிரைப்னு போட்டிருக்கோம் பார்த்தீங்களா? ஸோ அந்த சப்ஸ்கிரைப் பட்டனுக்கு பக்கத்தால் இந்த ஜாயின் பட்டன் அப்படிங்கிறது ஒன்று இருக்கும். இதுக்கு பேர் மெம்பர்ஷிப் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ண விருப்பம் இருக்க மட்டும் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். இது கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது. இது யூடியூப்பில் கொடுக்குற ஒரு அப்டேட் மட்டும்தான். ஓகேங்களா? இது யூடியூப் யூடியூபே வந்து பார்த்தீங்கன்னா எல்லா யூடியூபர்ஸ்க்கும் கொடுக்குற ஒரு அப்டேட் தான். ஸோ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி கேட்டிருக்காங்க. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் இதில் ஜாயின் பண்ணிக்கலாம். இந்த மெம்பர்ஷிப்பில் நீங்கள் இதை ஜாயின் அப்படிங்கிற பட்டனை அழுத்துனீங்க அப்படின்னா அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்தராக சில ரூல்ஸ் சொல்லுவாங்க. அந்த ரூல்ஸ் பிரகாரம் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? அது யூடியூபே கொடுக்குற ரூல்ஸ் தான், நம்ம செட் பண்ணுறதில்ல. ஸோ அதில் என்ன மாதிரி கேட்குறாங்களோ அந்த மாதிரி நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இது உங்களோட விருப்பம் மட்டுமே, இதில் கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது. விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க, அப்படின்னா விட்டுருங்க. இதில் ஜாயின் பண்ணால் என்னென்னலாம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்கும்பொழுது, ஓகே நண்பா, இதில் நம்ம ஜாயின் பண்ணால் நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு பார்க்கும்பொழுது இதில் வந்து பிளான் ஒன்று, பிளான் ரெண்டு, ரெண்டு பிளான் இருக்குது. ஓகேங்களா? இந்த ஒரு பிளான் வந்து என்ன கிடைக்கும் அப்படின்னா, நீங்கள் ரொம்ப நாளாக கேட்டிருக்கீங்களே, ட்ரிக்கி வீடியோ கேட்டிருக்கிறீங்க. ஸோ இந்த ட்ரிக்கி வீடியோ வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா நம்ம சேனலில் போடும்பொழுது உங்களுக்கே தெரியும். ஏற்கனவே நான் வந்து ஒரு சேனல் இல்லை ரெண்டு சேனல் உங்களுக்கு நான் இந்த மாதிரி போட்டிருந்தேன். அந்த ரெண்டு சேனலுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டெர்மினேட் பண்ணிட்டாங்க யூடியூப்லேருந்து. ஸோ அதனால் நீங்கள் ரொம்ப நாள் இந்த ட்ரிக் வீடியோ கேட்டுகிட்டே இருக்கீங்க. அதனால் வந்து அதுக்கு உங்களுக்காக ஒரு பிளான் வந்து ஃபஸ்ட்டில் வந்து இது பண்ணியிருக்கு. அதாவது நம்ம ஜாயின் பட்டனில் பண்ணி கொடுத்துருக்குறேன். தினமும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளானை நீங்கள் ஃபஸ்ட்டு பிளானில் ஜாயின் பண்ணிங்கன்னா தினமும் வந்து ட்ரிக் வீடியோ வந்து கொடுக்கப்படும். ஓகேங்களா? இந்த ட்ரிக் வீடியோவில் டெய்லியுமே வந்து பார்த்தீங்கன்னா இரண்டு ட்ரிக் வந்து உங்களுக்கு வந்து கொடுக்கப்படும். ஓகேங்களா? ட்ரிக் வீடியோ கேட்குற நண்பர்களுக்காக இந்த பிளான் ஃபஸ்ட்டு. ஓகேங்களா? இந்த பிளானில் வந்து உங்களுக்கு என்ன ஃபர்தராக அவங்க யூடியூப்பில் கேட்டிருக்காங்களோ அதை நீங்கள் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம். அதாவது ஜாயின் பட்டனில் நீங்கள் அதை அழுத்துனீங்கன்னா உங்களுக்கு என்னென்ன உங்களுக்கு ஃபார்மாலிட்டி கிடைக்குதோ அதை வந்து நீங்கள் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கோங்க. அப்படி ஜாயின் பண்ணிங்கன்னா தினமும் ட்ரிக் வீடியோ கிடைக்கும். அந்த ட்ரிக் வீடியோவில் தினமும் ரெண்டு ரெண்டு ட்ரிக் கொடுக்கப்படும். ஓகேங்களா? இது வந்து பிளான் ஒன்று.
இந்த பிளான் ரெண்டில் பார்த்துட்டிங்க அப்படின்னா இதுலேயே கோல்டு பிளான் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான், ஓகேங்களா? கோல்டு அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான் இருக்குது. இந்த பிளானில் ஜாயின் பண்ணீங்க அப்படின்னா தினமும் ட்ரிக்கி வீடியோவும் கொடுக்கப்படும். அது கூட all board, A B B C, three digit, four digit இதெல்லாம் சேர்த்து கொடுக்கப்படும், ஓகேங்களா? இந்த பிளான் ஒன்றில் பார்த்தீங்கன்னா ட்ரிக்கி வீடியோ மட்டும்தான் கிடைக்கும். அதாவது ரெண்டு ட்ரிக்கு மட்டும்தான் கிடைக்கும். இதில் நீங்கள் ஜாயின் பண்ணீங்க அப்படின்னா பிளான் டூவில் ஜாயின் பண்ணிங்கன்னா இந்த கோல்டு அப்படிங்கிறத ஜாயின் பண்ணிங்கன்னா ட்ரிக்கி வீடியோவும் கிடைக்கும். அது கூட சேர்ந்து all board, A B B C, three digit, four digit எல்லாமே கிடைக்கும். சம்டைம் வந்து சிங்கிள் நம்பரும் கிடைக்கும், ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி மெத்தட் நம்ம கொடுத்துருக்குறோம். இந்த பிளான் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. இது எல்லாத்துக்கும் தான். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜாயின் பண்ணுற விருப்பம் இருக்கீங்க மட்டும் அதில் ஜாயின் பட்டனை அழுத்தி நீங்கள் அதில் என்ன ஃபர்தராக கேட்டிருக்காங்களோ அதை கொடுத்து நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். இது உங்களோட தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே, எந்த ஒரு கட்டாயமும் கிடையாது. உங்களுக்கு விருப்பம் இருந்தால் மட்டும் இதை பண்ணிக்கலாம். விருப்பம் இல்லாதீங்க இதை ஸ்கிப் பண்ணிடலாம். இதை பார்க்க வேண்டியது அவசியம் கிடையாது. நீங்கள் வந்து நார்மலாக வீடியோ பார்க்குறீங்க மட்டும் வீடியோ பார்த்துக்கோங்க. இதில் விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க, ஓகேங்களா? இந்த ட்ரிக் வீடியோ கேட்டுட்டே இருக்கீங்க இல்லையா, அவங்களுக்காகவே இந்த பிளான் வந்து மெயினாக நான் பண்ணி கொடுத்துருக்கிறேன். இந்த ட்ரிக் வீடியோ வேணுங்கிற நபர்கள் இதில் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டெய்லியுமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளானில் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு மட்டும் தனியாக மெம்பர்ஷிப்புக்கு மட்டும் இதில் ஜாயின் பண்ணுறவங்களுக்கு மட்டும் தனியாக அந்த ட்ரிக் வீடியோ வரும், மற்றவங்களுக்கு வராது. இது யூடியூப்லேயே கொடுக்குற அப்டேட்டு, நான் கொடுக்கல. இந்த இதில் பிளானில் ஜாயின் பண்ணவங்களுக்கு இந்த ஆப்ஷன் உங்களுக்கு கிடைக்கும். ஓகே நண்பர்களே, விருப்பம் இருக்கீங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பிசி பெஸ்ட் போர்டில் பிஎன்சியில் இன்றைக்கி நம்ம கிடைச்சிருக்கக்கூடிய நம்பர் நாலாம் நம்பரும் மூணாம் நம்பரும் கிடைச்சிருக்குது. நேற்று result எழுநூற்றி முப்பத்தி நாலு. ஓகேங்களா? இந்த பிசி வந்து முப்பத்தி நாலு தான். இந்த ரெண்டு நம்பர் ஏதோ ஒன்று நிறுத்துவாங்க அப்படின்னு சொல்லி தான் நான் இந்த ரெண்டு நம்பரையும் எடுத்துருக்கிறேன். நான் அடித்த நம்பரே திரும்ப திரும்ப தான் அடிக்கிறாங்க. அதனால் வந்து மூணு அல்லது நாலு தான் திரும்ப திரும்ப கணக்கில் வருது. உங்களுக்கு இதேமாதிரி கணக்கில் வந்துச்சுன்னா ட்ரை பண்ணி பாருங்கள். இது guessing மட்டும்தான், கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. உங்கள் கணக்கில் வந்துச்சுன்னா மட்டும் லிமிட்டாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃபார்முலா த்ரீ டிஜிட்டில் முந்நூற்றி எழுபத்தி ரெண்டு, இரநூத்தி எழுபத்தி மூணு, இரநூத்தி எழுபத்தி நாலு, இரநூத்தி நாற்பத்தி ஏழு, முந்நூற்றி இருபத்தேழு, நானூற்றி இருபத்தி மூணு, முந்நூற்றி இருபத்தி நாலு, முந்நூற்றி நாற்பத்தி ரெண்டு, இரநூத்தி முப்பத்தேழு, நானூற்றி முப்பத்தி ரெண்டு, இரநூத்தி முப்பத்தி மூணு, இரநூத்தி நாற்பத்தி மூணு, நானூற்றி எழுபத்தி ஏழு, முந்நூற்றி இருபத்தி ரெண்டு அப்படின்னு நம்ம எடுத்துக்கிறோம். இப்படி பார்க்கும்பொழுது நமக்கு வந்து ஒரு பிசி பாஸ் ஆகலாம் அல்லது த்ரீ டிஜிட் கூட கிடைக்கலாம். உங்கள் கணக்கில் எப்படி மேட்ச் ஆகுதுன்னு பார்த்து லிமிட்டாக எடுத்து ட்ரை பண்ணிக்கோங்க. Hard work no five friends, என்னோட ஹார்ட் ஒர்க் ஃபுல்லாக போட்டுருங்க. நீங்களும் போட்டுருங்க, சூப்பராக வின் பண்ணலாம். நமக்கு சப்போர்ட் பண்ணிட்டுக்கிற அனைத்து நண்பர்களுக்கும் நன்றி, நன்றி, நன்றி. சூப்பராக சப்போர்ட் பண்ணிட்டுக்கிறீங்க. உங்கள் சப்போர்ட்டுக்கு என்றென்றுமே நன்றி நண்பர்களே. ஓகே நண்பர்களே, நாளை அனைவரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள் நண்பர்களே. All the best, thank you.